நண்பர்களே, இ பாஸ் அப்படின்னு ஒரு பெரிய மோசடியை நம்ம கனிம வளத்துறை, கனிம வளத்துறைன்னு சொல்லக்கூடாது, கனிம வள திருட்டுத்துறைன்னு தான் சொல்லணும் இல்லையா? ஏன்னா கனிம வளத்தை திருடுவதற்காகவே ஐடியா போட்டு ஒரு ரூம் போட்டு யோசிக்கிற துறைன்னா நம்மளுடைய தமிழ்நாடு அரசுடைய திமுக அரசுடைய கனிம வள திருட்டுத்துறை தான் சொல்லணும். இன்னைக்கு எந்த அளவிற்கு கொள்ளை போய் கொண்டிருக்கிறது நம்ம திருநெல்வேலியில கனிம வளம் அப்படிங்கிறத நம்ம ஆதாரங்களோட பார்த்திருக்கிறோம். மற்ற பல மாவட்டங்களில் திருட்டு போயிட்டு இருக்கு, திருப்பூர்ல எப்படி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். இதெல்லாம் ஆதாரபூர்வமாக நம்ம வெளிக்கொண்டு வந்திருக்கிறோம். ஆனால் இதை எப்படி தடுப்பது? இதை தடுக்கணும் அப்படின்னா இப்ப கேள்வி என்னன்னா, இது ஒரு 150 அடி தோண்ட வேண்டிய இடத்துல குவாரியில 450 அடி தோன்றாங்க, 500 அடி தோன்றாங்க. 100 அடி தோண்ட வேண்டிய இடத்துல 300 அடி 400 அடி தோன்றாங்க. அப்ப இந்த மாதிரி அதிகமாக தோண்டும் போது அதிகமாக எப்படி அந்த கற்கள் எடுக்கக்கூடிய கற்களை எடுத்துட்டு போகணும்னா அப்போ பாஸும் இவங்க மோசடியா போடணும்ல, டிரான்ஸ்போர்ட் பாஸும் மோசடியா தானே போட்டாகணும். அதை வந்து கிரஷருக்கு எடுத்துட்டு போயிட்டு அங்கே கிரஷர்லேருந்து எம்சாண்டா போகலாம், அந்த கிரஷர்லேருந்து ஜல்லியாக போகலாம், என்ன வேணா போகலாம். ஆனால் அதனுடைய பாஸ் எந்த அளவிற்கு குவாரியில எடுத்திருக்கணுமோ அந்த அளவை தாண்டி இருக்க முடியாது இல்லையா? அப்ப அதை தாண்டி இன்று வந்து போய்கொண்டிருக்கிறது அப்படின்னா எப்படி போகுது? அப்ப பாஸ்ல ஒரு மிகப்பெரிய மோசடி செய்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து ஏற்கனவே எழுப்பினோம். இதற்கு தென்காசி கலெக்டர் ஒரு நல்ல விஷயம் பண்ணாரு. என்ன பண்ணாரு அப்படின்னா, அவர் டிசம்பர் 26 முதல் ஜனவரி 9 நினைக்கிறேன், கிட்டத்தட்ட ஒரு 13-14 நாட்களுக்கு அவர் ஒரு சாஃப்ட்வேர் போட்டார். அவர் பார்த்தாரு, என்னடா இப்படி கொள்ளடிச்சுட்டு பாஸ் ஒரே பாஸையே 3 வாட்டி 4 வாட்டி 5 வாட்டி நீ இஷ்டத்துக்கு அடிச்சுட்டு போக வேண்டியது. அப்ப இங்கேருந்து கேரளாக்கு அவங்க கடத்தி எடுத்துட்டு போறாங்க. இப்ப இங்கேயே நம்மளுடைய அரசாங்கம் செய்யக்கூடிய இப்போ பிடபிள்யூடி ப்ராஜெக்ட், மற்ற பிச்சை ப்ராஜெக்ட், இந்த மாதிரி ப்ராஜெக்ட்லாம் எடுத்துட்டு போறாங்கன்னா கடத்தி தான் எடுத்துட்டு போறாங்க. ஏன்னா ஒரு பாஸ் தான் உண்மையான பாஸ். இப்போ ஒரு பாஸை வச்சு 3 ட்ரிப் 4 ட்ரிப் வச்சாங்கன்னா, இல்ல டூப்ளிகேட் பாஸை போட்டு அடிச்சாங்கன்னா, அப்போ இந்த மாதிரி பாஸ் இல்லைன்னா வந்து ஏமாற்றி இந்த மாதிரி செய்யக்கூடிய வேலைகள்லாம் எப்படி தடுக்கிறது அப்படின்னா, அதுக்கு ஏதாவது ஒரு வழியில வேலிடேட் பண்ணணும். சிஸ்டம் ரீதியா ஒரு யூனிக் நம்பர் இருக்கணும் பாஸ்ல, அது சிஸ்டம் ரீதியாக வேலிடேட் செய்யப்படணும். அப்போ இதற்காக தென்காசி கலெக்டர் ஒரு நல்ல சாஃப்ட்வேர் கொண்டு வர்றாரு. அவர் என்ன பண்ணாருன்னா, ஒரு இ பாஸ் ஆன்லைன்ல தான் பாஸ் ஜென்ரேட் ஆகும். ஸோ இப்போ என்ன ஆகுது, இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் ஒரு குவாரிக்காரர், ஒரு கிரஷர்காரர் வந்து கடைசியில ஒரு 100 டன் எடுத்துட்டு போனோம் அப்படின்றாருன்னா, ஓகே 100 டன் அப்படிங்கிறது அவருடைய லிமிட்டு இந்த மாசத்துக்கு அப்படின்னா, அவர் வந்து என்ன பண்ணுவாரு, இனி பாஸ் 10 டன்னுக்கு எடுக்கிறாரு அப்படின்னா, இல்ல 5 டன்னுக்கு எடுக்கிறாரு அப்படின்னு சொன்னா, அந்த லாரியில உங்களுக்கு அதற்கான விஷயங்கள் போகும் இல்லையா? அப்ப போகும்பொழுது என்ன ஆகும், அவருடைய மொத்த லிமிட்ல 100 டன்ல கழிச்சுட்டே வருவாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்கா சிஸ்டம்ல கழியணும். அப்ப என்ன பண்ணணும், நம்ம ஒருத்தர் பாஸ் எடுக்கிறாரு, அந்த பாஸ்ல ஒரு யூனிக் நம்பர் இருக்கு. இந்த யூனிக் நம்பர் இருக்கிற பாஸ் வெய் பிரிட்ஜை தாண்டி போகுது, செக் போஸ்ட்டை தாண்டி போகுதுன்னா எல்லா இடத்துலையும் வேலிடேட் ஆகணும். அப்போ சிஸ்டம்ல வேலிடேட் ஆகணும். என்ன பண்ணாருன்னா அவர் தென்காசி கலெக்டர் போய் வெய் பிரிட்ஜில் போய் அந்த சாஃப்ட்வேரை இன்ஸ்டால் பண்ணிட்டாரு. ஸோ வெய் பிரிட்ஜுக்கு போகும்பொழுது அந்த டன் எவ்வளவு கணக்கு அந்த இ பாஸ்ல இருக்கோ அது வந்து அந்த சாஃப்ட்வேர்ல வெய் பிரிட்ஜ் சாஃப்ட்வேர்லயே ரிஃப்ளெக்ட் ஆயிடும். இவங்க இந்த இ பாஸ் எடுத்தாங்க குவாரிக்காரங்க அப்படின்னு சொன்னா ஆன்லைன்ல அது ஆட்டோமேட்டிக்கா அங்கேயும் ரிஃப்ளெக்ட் ஆயிடும். ஸோ என்ன ஆகும், அவங்க வண்டி வந்து நிக்குது, 5 டன்னுக்கான பாஸ் வச்சிருக்கிறாங்க, அவங்க மெஷர் பண்றாங்க, ஆமாம் 4.99 டன்ஸ் இருக்குன்னு கரெக்டாக மெஷர் பண்ணி அதில் போட்டு அப்லோட் பண்ணிடுறாங்க. அது ஆட்டோமேட்டிக்காக வேலிடேட் ஆகிடும், என்ட்ரி போட்டுருவாங்க. என்ட்ரி போட்டோன்னு அது கழிஞ்சிரும். ஸோ சிஸ்டம் ரீதியாகவே ஒரு அந்த வெய்பிரிட்ஜில் வந்து அதை கழிச்சிட்டு மீதி வந்து இவ்வளோ மீதி இருக்கிறதுக்கு தான் அடுத்தது இ பாஸ் எடுக்க முடியும். இது அடுத்தது செக் போஸ்ட்லையும் இந்த வேலிடேட் பண்றதை வாங்கிப்பாங்க. இப்போ இந்த விஷயத்த செஞ்சு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, குவாரிக்காரங்க பார்த்தாங்க, என்னடா நம்ம வந்து இப்போ ஒரு வருஷத்துக்கே 60,000 கனமீட்டர் அப்படிதான் எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு மாசத்துக்கு 5000 கனமீட்டர் தான் எடுக்கணும். இப்போ ஒரு குவாரிக்கு 60,000 கனமீட்டர் ஒரு வருஷத்துக்குன்னா ஒரு மாசத்துக்கு 5000 கனமீட்டர் தான். அப்போ 5000 கனமீட்டர்னா அவங்க ஒரு நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவு, ஒரு 15, 17, 18 கனமீட்டர் தான் அவங்க மேக்சிமம் வந்து பாஸ் வாங்கினா தான் முடியும். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த 17, 18க்கு வாங்கிட்டு அதையே 4-5 வாட்டி கணக்கு காமிச்சு ஒரு 60, 70 கனமீட்டருக்கு எடுத்துட்டு போயிடுவாங்க. இவ்வளோ தான். இப்போ அப்படி 60, 70 கனமீட்டருக்கு நம்ம பாஸ் வாங்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்துருச்சு. அப்போ என்ன ஆயிடுது, ஒரு மாசத்துக்கே கண்ணாமண்ணான்னு எகிர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஒரு வருஷத்துக்கு எடுக்க வேண்டிய அளவை, ஒரு வருஷத்துக்கே 60,000 கிலோமீட்டர் எடுக்க வேண்டிய அளவு 2-3 மாசத்துலேயே காலி ஆயிரும்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஐயோ 2-3 மாசத்துலேயே காலி ஆயிடுச்சுன்னா அப்புறமா நம்ம வருஷம் ஃபுல்லா எப்படி எடுக்கிறது, இது வந்து பெரிய பிரச்சனையாச்சுன்னு சொல்லி குவாரிக்காரங்க எல்லாம் போய் பயங்கரமா ப்ரெஷரை போட்டு அந்த சாஃப்ட்வேரை காலி பண்ணி விட்டாங்க. இது காலி பண்ணி விட்டோம்னா என்ன பண்றோம், நம்ம Arappor இயக்கத்துல இந்த மாதிரி வந்து காலி பண்ணி விட்டாங்க, இவங்க இந்த மாதிரி வேலை பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம டிபேட்ல பேசுறோம், இந்த விஷயங்களை எழுப்புறோம். இந்த மாதிரி ஒரு இ பாஸ் சிஸ்டத்தை வந்து இவங்க காலி பண்ணி விட்டுருக்குறாங்க, இது வந்து குவாரிக்காரங்களுக்கு ஆதரவா இந்த கனிம வள திருட்டுத்துறை இப்படி இப்ப இப்படி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிடுறோம். இப்ப இந்த விஷயங்கள் சொன்ன உடனே என்ன ஆயிடுது அப்படின்னு சொன்னா, அரசாங்கத்திலேருந்து இல்லை நாங்கள் இ பாஸ் கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லி திரும்ப இ பாஸ் கொண்டு வர போறோம்லாம் சொன்னாங்க. சொல்லிட்டு நாங்கள் இ பாஸ் கொண்டு வந்து விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, கொண்டு வந்து விட்டோம்னு சொல்றாங்களே, அது என்ன இ பாஸ்? இப்ப இதே மாதிரியே தென்காசி கலெக்டர் போட்ட மாதிரியே அந்த சாஃப்ட்வேர்லாம் வேலிடேட் ஆகி எல்லாம் இருக்குமா அப்படிங்கிறத போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம், நம்ம நேரா போய் அந்த புளியரை செக் போஸ்ட், கேரளாக்கு போகக்கூடிய செக் போஸ்ட் நேரா போயிடுறோம். போய் பார்த்து அங்க போய் பார்க்குறோம், அந்த லாரிக்காரர் எடுத்துட்டு வர்றாரு, ஸ்லிப் எடுத்துட்டு வர்றாரு. ஒரு டஸ்ட்பின் மாதிரி ஒன்று வச்சிருக்கிறாங்க, அந்த ஸ்லிப்பை வாங்குறாங்க. அதுல பார்த்தா வெய் பிரிட்ஜ் தனி ஸ்லிப் இருக்கு, இந்த இ பாஸ் தனி ஸ்லிப் இருக்கு, ரெண்டுத்தையும் பின் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ரெண்டுத்தையும் உள்ள போடுறாரு, ஒரு நோட் புக்ல என்ட்ரி போடுறாரு. நான் கேட்குறேன், நீங்க ஏங்க நோட் புக்ல என்ட்ரி போடுறீங்க, சிஸ்டம்ல எங்கேயாவது என்ட்ரி போடுறீங்களாங்க அப்படின்னு கேட்குறேன். அந்த மாதிரி ப்ராசஸ்ல இங்க எதுவும் இல்லைங்க, நாங்க நோட் புக்ல தாங்க என்ட்ரி போடுறோம் அப்படின்னு.
என்னடா நோட் புக்ல தான் என்ட்ரி போடுறாங்க, இதை எங்கேயாவது வேலிடேட் பண்ணணுமே, நீங்க வெய் பிரிட்ஜில் வேலிடேட் பண்ணுவீங்களா? ஆமா ஆமா பண்ணுவோம் அப்படின்னு. சரி, அடுத்தது நாங்கள் வெய் பிரிட்ஜுக்கு போறோம். வெய் பிரிட்ஜில் போயிட்டு இந்த இ பாஸை எங்கேயாவது வேலிடேட் பண்றாங்களா, உண்மையிலேயே அந்த யூனிக் நம்பரை வந்து ஏதாவது சிஸ்டம்ல என்ட்ரி போட்டு கழிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் நம்ம போய் பார்க்கலான்னு பார்த்தா அந்த சிஸ்டம்ல வந்து அவங்க இந்த இ பாஸ் வருது, இந்த இ பாஸ் காட்டுங்க, நாங்க மேனுவலா ஒரு பாஸ் ஒரு ஸ்லிப்பு கொடுக்குறோம், எவ்வளோ வெயிட்டுங்கிறது மேனுவல் ஸ்லிப்பு இவங்க தனியா ஜென்ரேட் பண்ணி பிரிண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ நான் அதான் கேட்குறேன், இப்போ இந்த இ பாஸ்ல வர குவான்டிட்டியை கழிக்கிறது ஏதாவது உங்க சிஸ்டம் அதெல்லாம் எதுவுமே நடக்காதுங்க. அப்போ அது முன்னாடி நடந்ததாங்க, அந்த தென்காசி கலெக்டர் போட்ட சாஃப்ட்வேர்ல நடக்குமே அப்படின்னா, ஆமா அந்த சாஃப்ட்வேர்ல நடந்ததுங்க, அதுதான் பெஸ்ட் சிஸ்டம். இன்ஃபேக்ட் சொல்றாங்க வெய்பிரிட்ஜில் கேட்கும்போது மற்ற இடங்களில் கேட்கும் போதெல்லாம் அதுதான் பெஸ்ட் சிஸ்டம். ஆனால் அதை தூக்கிட்டு இப்ப திரும்ப பழைய மாதிரியே தான். அப்போ இ பாஸ்னா என்ன, இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா முன்னாடி மேனுவல் பாஸ்ல எழுதிட்டு 5 டன்னு போட்டு அதையே டூப்ளிகேட் தயார் பண்ணி எடுத்துட்டு போவாங்கல்ல, அதே மாதிரி இ பாஸ் இப்போ 3 டன்னு பிரிண்ட் அவுட் எடுக்க வேண்டியது, அதையே நம்ம அதை 3 டன்னு 30 டன்னா மாத்தினா கூட யாருக்கும் தெரியாது. அதுலயே 30 டன்னு. இப்போ நீங்களே அந்த இ பாஸ், இப்போ இதான் இ பாஸ், நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல காமிக்கிறேன்னு, இப்போ இதான் இ பாஸ். இது கவர்மெண்ட் தான் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது, டூப்ளிகேட்டா நம்மளே தயார் பண்ணலாம். அது டூப்ளிகேட்டா இல்லாம இருக்கணும்னு என்ன பண்ணணும், அந்த மேல இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் வேலை செய்யணும், கோடெல்லாம் அதெல்லாம் எதுவும் வேலை செய்யல. இதெல்லாம் நம்ம வந்து இதை இப்போ போய் இதுல எங்கேயாவது சிஸ்டம்ல போய் வேலிடேட் பண்றாங்கன்னு பார்த்தா அந்த மாதிரி எதுவும் வேலிடேஷனும் இல்லை. என்னதான் ஏன் பண்றீங்க அப்போ? அப்போ என்னதான் பண்றீங்க நீங்க? அப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த கனிம வள திருட்டுத்துறை இ பாஸ்னு மக்களை ஏமாற்ற வேண்டும். ஒரு பக்கம் நாங்க இ பாஸ் கொண்டு வந்துட்டோம், நாங்க இப்போ அப்படியே கண்ட்ரோல் பண்ண போறோம், ஒரு பக்கம் ஏமாத்தணும், இன்னொரு பக்கம் கனிம குவாரி கொள்ளையர்களோட கூட்டு சதி பண்ணி பெரிய அளவுல சம்பாதிக்கணும் இந்த அதிகாரிகள்லாம். அப்போ இவங்க என்ன பண்றாங்க, இந்த திமுக அரசுல இ பாஸ்னு நாங்க ஒன்று கொண்டு வந்துட்டோம்னு மோசடியா அதே மேனுவல் பாஸ் தான். மேனுவல் பாஸை நீங்க வந்து கையால எழுதுவீங்க, அதுக்கு பதில் இதை வந்து நீங்க கம்ப்யூட்டர்ல பிரிண்ட் அவுட் எடுப்பீங்க, அவ்வளவுதான். அதை நான் 3 டன்னு நான் கம்ப்யூட்டர்லயே 3 டன்னு 30 டன்னா போட்டு கூட எடுத்துக்கலாம். அவங்க தான் அந்த இ பாஸை கொடுக்கணும் கூட அவசியம் இல்லை, நம்மளே நம்ம பிரிண்டர்லயே எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் ஒரு சிஸ்டம். அப்போ இது எங்கேயுமே வேலிடேட் ஆகலை, எங்கேயுமே கழியலை. ஸோ இது எங்கேயுமே கழிக்கலை அப்படின்னு சொன்னா என்ன ஆகும் அப்படின்னா, இவங்க தொடர்ந்து அதே பாசையே திரும்ப திரும்ப போட்டு எடுத்துட்டு போய் கண்ணா முன்னான்னு சொல்லி இவங்க அடிப்பாங்க அப்படிங்கிறது ரொம்ப கிளியரா இருக்கு. அண்ட் ஃபீல்டில் ரொம்ப வேலிடேஷனும் நமக்கு ரொம்ப கிளியரா இருக்கு. நம்ம விசாரிச்சதுலையும் இப்படிதான், அதே எப்படி மேனுவல் சிஸ்டம்ல எப்படி நடந்ததோ அதே போலதான். ஸோ அந்த டிரான்ஸ்போர்ட்டுக்கான கடத்தல், நீங்க எடுக்கிறது கனிம வள கொள்ளை கூடுதலா எடுக்கிறது, அதுக்கு பிறகு பாஸ் இல்லாமல் போவது அப்படிங்கிறது கடத்தல்.
இல்லையா? இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் கனிம வளங்கள் கடத்தப்படுகிறது. கேரளாக்கு கடத்தப்படுது, நம்ம உள்ள தமிழ்நாட்டுக்குள்ளேயே கடத்தப்படுகிறது. அந்த கடத்தல் வேலையும் இன்று தொடர்ந்து கொண்டிருப்பதற்கு காரணம் இந்த இ பாஸ் என்று நாங்கள் ஒன்றை சொல்லி மக்களை ஏமாற்றுவதற்காக கொண்டு வந்த இந்த விஷயத்தை நாம ரொம்ப தெளிவாக பார்த்திருக்கிறோம். அப்ப இந்த மாதிரியான இந்த கனிம வள திருட்டுத்துறை இனியாவது திருந்துவீங்களா? மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, மக்கள் எவ்வளவு பிரச்சனையில இருக்கிறாங்க. நீங்க வந்து ஒரு மாஃபியா ராஜ்யத்தை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள் கனிம வள திருட்டுத்துறையை. நீங்க என்ன மாஃபியா நடத்துறீங்களா? நான் கேட்கிறேன். நான் இந்த கனிம வள திருட்டுத்துறை ஆணையர் அவர்களை பார்த்து கேட்க வேண்டிய அவசியம் என்னன்னா, நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? சட்டப்படி நடக்கணும், கான்ஸ்டியூஷன் படி நடக்கணும்னு உங்களுக்கு தெரியுமா இல்லையா? இல்ல மாஃபியா ராஜ்யம் தான் எங்களுக்கு முக்கியம், யாராவது கேள்வி கேட்டா அங்க அனுப்புறாங்க பாருங்க, திருநெல்வேலியில குண்டர்களை அனுப்பி குவாரி ஓனர்ஸ் எல்லாம் சேர்ந்து குண்டர்களை அனுப்புவாங்க. இந்த மாதிரியான ஒரு சிஸ்டமை வச்சிருக்கிறீங்க நீங்க. உங்க இன்னைக்கு ரூல் ஆஃப் லா அப்படிங்கறத தமிழ்நாட்டுல மிகப்பெரிய கேள்விக்குறியானதுக்கு காரணம் இந்த திமுக அரசுடைய இந்த மாதிரி ஒரு மாஃபியா. நீங்க என்ன வேணா பண்ணுங்க, போலீஸ் வேடிக்கை பார்க்கும், போலீஸ் வந்து அவங்களுக்கு அடியாள் மாதிரி வேலை பார்க்கும், அது தனியா பார்ப்போம். போலீஸ் என்னெல்லாம் வேலை பண்றாங்கிறத நம்ம அடுத்தது இன்னொரு வீடியோவில் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. இவங்க தமிழ்நாட்டுக்குள்ளேயே என்னெல்லாம் பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்க வேண்டியது இருக்கு, அதெல்லாம் அப்புறம் பார்ப்போம். பட் இந்த இ பாஸ் முறை என்று சொல்லிக்கொண்டு இப்படி ஒரு மோசடியை செய்து கொண்டிருக்கக்கூடிய கனிம வள திருட்டுத்துறையை நாம் கண்டிக்க வேண்டும். உடனடியாக இந்த சிஸ்டத்தை மாற்றி மீண்டும் இ பாஸ் முறை அந்த சிஸ்டமை வேலிடேட் பண்ற மாதிரி தென்காசி கலெக்டர் கொண்டு வந்த சிஸ்டம் ஆல்ரெடி ஒரு சாஃப்ட்வேர் கொண்டு வந்திருக்கிறாரு. இதை ஏன் நீங்க தமிழ்நாடு ஃபுல்லா பண்ண முடியாது? நீங்க ஒழுங்கா ப்ராப்பரா அதை கொண்டு போய் இன்னும் கூட அதை மேம்படுத்தி கூட எடுத்துட்டு போகலாம். ஆனால் ஒரு மோசடியா இ பாஸ்ன்னு சும்மா சும்மா சிஸ்டம்ல பிரிண்ட் அவுட் எடுக்கிறத வச்சு யார் வேணாலும் எப்படி வேணாலும் எடுத்துக்கலான்ற மாதிரி ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்கிறீங்க பாருங்க. அதை எங்கேயுமே வேலிடேட் பண்ணாம இதை ஒப்புக்கொள்ளவே மாட்டோம். தொடர்ந்து போராடுவோம். இவர்களுடைய இந்த கனிம வள திருட்டையும் கடத்தலையும் தொடர்ந்து எக்ஸ்போஸ் பண்ணுவோம். கேள்விகள் கேட்டுக்கொண்டே இருப்போம். நம் கனிம வளத்தை, சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். மக்களை பாதுகாக்கக்கூடிய வேலையை தொடர்ந்து மேற்கொள்வோம். நன்றி, வணக்கம்.
திருடனாக பார்த்து எவனும் திருந்தவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான்.